நான் ஊரை விட்டு வரும்போது எங்க அம்மா கண்ணீரோட அனுப்புனாங்கடா.
என்ன குமாரு, உனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா?
யாருக்கு பிடிக்காது? நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும். எங்க அம்மா இருக்குதே, என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கும். எனக்கு வலிக்கவே வலிக்காது. என்னடான்னு கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்துலயும் பெஞ்சிலையும் தான் அடிக்குமே தவிர மேல ஒரு அடி கூட உழாது. இருந்தாலும் நம்ம ஆக்டிங் பட்டா மாதிரி. தப்பி தவறி ஒரு அடி பட்டுச்சு, அதுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும். ஐயோ ராஜா டே, உன்னை போய் அடிப்பானாடா கண்ணு, ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகணும்டா, படிச்சு பெரிய பேங்க் ஆபீசரா கவர்மெண்ட் ஆபீசரா வரணும்டா. என் கால்ல உந்து கெஞ்சு மணி, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். உனக்கு என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அவ்வளவுதானே, பேக் மாட்டுன்னு போயினே இருப்பேன். எங்க அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தது நான் பிச்சை எடுத்துருக்கவே மாட்டேன்.
ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோட்ட பார்த்தாலே சேர்த்தணைக்க தோணும். நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், போய் செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா உஞ்சேல.
என்னப்பா நல்லா இருக்கியா?
அம்மா
என்னையா பாண்டி கண்ணுக்குள்ளேயே நிக்கிறியா? பாக்கணும் போலயே இருக்கு. எப்பயா வருவ?
வந்துடுறேம்மா, சீக்கிரம் வந்துடுறேம்மா.
ஆணிடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஆணிடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையில் உன் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போக சும்மாடா இருக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல.
பாத்து சாப்பிடுறா, முள் இருக்கு குடு, நான் பிச்சு போடுறேன். என்னடா?
இல்லம்மா, அப்பா என்ன திட்டும் போதெல்லாம் எதுக்குடா எனக்கு இப்படி ஒரு அப்பா கொடுத்தேன்னு கடவுளை திட்டுவோம்மா. அப்படி ஒரு அப்பா கொடுத்துட்டு இப்படி ஒரு அம்மா கொடுத்தாங்கல்ல, அதை நினைச்சு அப்பப்ப சந்தோஷப்படுவோம்மா.
அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாகும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிலிறக உன் சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோட்ட, பார்த்தாலே சேத்தணைக்க தோணும். நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், போய் செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
நம்ம குழந்தையில பசின்னு எழுதப்போ தான் ரத்தத்தையும் நமக்கு உணவா தந்தது அம்மா தான் சார். மற்றவங்களாம் வெறும் சாப்பாடை மட்டும் தான் பரிமாறுவாங்க. ஆனா சாப்பாட்டோட பாசம், அன்பு இது எல்லாத்தையும் சேர்த்து பரிமாற தாயால மட்டும்தான் சார் முடியும்.